இப்போ பில்மொழி செஞ்சோட பாருங்க, பெர்மாகல்ச்சர். இதைத்தான் நம்ம வானகத்தில் நம்ம பயிற்சியாக கொடுத்துருக்கோம். இங்கே உலகம் முழுவதும் சுற்றி போனவங்களாம் வந்துருக்காங்க. திரும்ப திரும்ப நாலு அடி அகலத்தில் பாத்தியாக போட்டுக்கிறோம், பக்கத்தில் ரெண்டு அடிக்கு நடவாதை வச்சுக்கிறோம். அப்போ மூணில் ஒரு பாகத்தில் நடக்கிறோம், மூணில் ரெண்டு பாகம் வந்து பயிர் வைக்கிறோம். விதைக்கிற இடத்துல நடக்காத, நடக்கிற இடத்துல விதைக்காதன்னு சொல்லிடுறோம். இன்னொரு தடவை உழவு போகிறது கிடையாது, இன்னொரு தடவை கொத்த போகிறது கிடையாது. விதையை தூவுறதும் அறுக்கிறது மட்டும்தான் வேலை. அதான் பர்மாகல்ச்சர், அதான் பர்மனன்ட் அக்ரிகல்ச்சர். இப்போ செஞ்சு காமிக்கிறோம், பயிற்சி நடத்துகிறோம், வாங்கன்னா கூட விவசாயி வர்றதில்லை, செக்கு மாடாவே இருக்காது. ஒரே ஒரு தடவை உழுதுட்டா போதும். ஒரே ஒரு தடவை டிராக்டர் வச்சு உழுதுட்டு அதை அப்படியே நாலு ரெண்டு அடி நாலு ரெண்டு அடிமா பிரிச்சுட்டோம்னா போதுமானது. நம்ம நடக்கிற இடம் கெட்டியாகிட்டே இருக்கிறோம், விதைக்கிற இடம் லூஸ் ஆகிட்டே இருக்கும். விதையை தூவிட்டு அப்புறம் அறுத்துக்க வேண்டியதுதான். இப்படியெல்லாம் ஒன்று இருக்குது. கற்றுக்கிறதுக்கு வாங்கினாவே வர்றதில்லை.